இன்று august பதினெட்டு ஆயிரத்து எண்ணூறு இந்தியாவின் முதல் கல்லூரியான ஃபோர்ட் வில்லியம் காலேஜ் கல்கத்தாவில் நிறுவப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு கட்டபொம்மன் வாழ்ந்த பாஞ்சாலங்குறிச்சியில் அமைக்கப்பட்ட கட்டபொம்மன் கோட்டையை அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி இன்று திறந்து வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு இலங்கை பாராளுமன்றத்துக்குள் இன்று வெடிகுண்டுகள் வீசப்பட்டன. பிரதமர் பிரேமதாசா உள்பட எட்டு மந்திரிகள் காயமடைந்தனர். இரண்டாயிரத்து எட்டு பாகிஸ்தான் அதிபர் பர்வேஸ் முஷாரஃப் இன்று பதவியிலிருந்து விலகினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து சுபாஷ் சந்திரபோஸ் பார்மோசா நாட்டிலிருந்து விமானத்தில் புறப்பட்டார். எந்த நாட்டுக்கு விமானம் போகிறது என்று அறிவிக்கப்படவில்லை. அதன் பின் விமானம் என்ன ஆயிற்று என்றும் தெரியவில்லை. விமானம் விபத்துக்குள்ளாகி நேதாஜி இறந்துவிட்டதாக ஜப்பான் ரேடியோ அறிவித்தது.